நண்பர்களே, என்னதான் ஏழு கழுத வயசானாலும் நம்ம சின்ன வயசுல விளையாடின ஒரு சில விஷயங்களை திரும்ப பார்த்தா நம்மளும் சின்ன பிள்ளையாவே மாறிடுவோம். அப்படியா நான் தோட்டத்துக்கு போயிருந்த இடத்துல கமுகம் பாளையை பார்த்தேன். பாக்கு மர தோலையே தான் நாங்கள் கமுகம் பாளைன்னு சொல்லுவோம். முன்னாடி அதில் நாங்கள் வண்டி இழுத்து விளையாடுவோம். பத்திடு கமுகம்பாளையில் ஒரு நாலஞ்சு பேராக யாரும் உட்காந்துக்கிடுவோம். ஒரு ஆளை இழுக்க சொல்லுவோம். அவங்க இழுக்கிறப்ப வண்டியில் இருக்கிற நாலஞ்சு பேரும் கெட்டியாக பிடிக்காம கீழே விழுந்துட்டாங்கன்னா இழுக்கிறவங்க அந்த வண்டியில் மறுபடியும் வந்து உட்காந்துக்கலாம். இல்லைன்னா அவங்க இழுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்படியே இழுத்து விழுந்து இழுத்து விழுந்து விளையாடி நிறைய நாள் ஆகுது. கூட்டு சேர்ந்து விளையாடுறப்போ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இன்றைக்கி நானும் தோட்டத்தில் பார்த்தேன் கமுகம்பாளை. பார்த்த உடனே எனக்கு இந்த விளையாட்டை விளையாடணும்னு ஆசையாக இருந்துச்சு. நான் ஒருத்தியாக போனேன், இழுக்கிறதுக்கு இவங்க பக்கத்தில் இருந்தாங்க. நானும் பாலை வண்டியில் உட்காந்துக்கிட்டே அவங்கள இழுக்க சொல்லி அவங்கள இழுத்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு. 90s காலத்தில் விளையாடி இருப்போம். இந்த காலத்து பிள்ளைங்க நிறைய பேருக்கு இந்த விளையாட்டு தெரியாது. என் பிள்ளைங்க விளையாடட்டு நான் கிடைச்ச கமுகம்பாளையை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த கையோட பிள்ளைங்களை இருத்தி மாற்றி மாற்றி இழுத்து இழுத்து விளையாட்டு. பிள்ளைங்களுக்கு பிடிச்சி போச்சு. கமுகம்பாளை வண்டி விடாமல் இருந்து மாற்றி மாற்றி அவங்களே இழுத்து இழுத்து விளையாடிக்கிட்டாவ. பார்க்க செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பிள்ளைங்களும் செம்ம ஹாப்பி வண்டி உருட்டி விளையாடுறப்போ. அப்படியே விளையாடிக்கிட்டு இருக்கட்டும்னு விட்டாச்சு. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி கமுகம்பாளை வண்டியில் விளையாடி இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. சரியா நண்பர்களே?